ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. இப்போ தான் நம்ம சேனலை கேட்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கேளுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி, அத்தியாயம் 42. எல்லா ஜோதிடரும் ஒரே மாதிரி தான் சொன்னார்கள். ஒருத்தன் திடீரென இறந்தால் அந்த துக்கம் சில நாட்கள் கடுமையாக இருக்கும். அதன் பிறகு எவ்வளவு பெரிய துக்கமும் உப்பும் உரைப்பும் இறங்க இறங்க குறையும் என்பார்கள். அப்படித்தான். ஆனால் பெற்ற மகன் இன்னும் 10 வருடத்தில் இறந்து விடுவான், அதுவரைதான் அவன் வாழ்வு என்றால் ஒரு அப்பாவால் என்ன செய்ய முடியும்? நல்ல வேளை குருபரன் மனதிடம் உள்ளவர். தன் மகன் மனைவி யாரிடமும் சொல்லாமல் நிறைய உதவிகள் செய்தார். கேட்காமல் நேரடியா தானே போய் பார்த்து பார்த்து செய்தார். தங்கச்சிகள், மச்சான்கள், மனைவி கூட ஏன் இப்படி அள்ளி இறைக்கிறீங்க, இது என்ன பிள்ளையில்லா சொத்தா, நாளைக்கு அவங்களுக்கு கௌரவமா இருக்க வாழ வேண்டாமா என்று கேட்டு சண்டையே போட்டிருக்கிறார். ஆனால் முதலில் தன் மனக்குமுறலில் கொடுத்தவருக்கு தன் பணத்தால் உதவியால் ஒரு ஜீவன் வாழ்கிறது சிரிக்கிறது என்ற போது மகன் இறந்து விடுவானோ என்ற பயத்தில் இருந்த மனதுக்கு சற்று நிம்மதி கிடைத்தது. ஜோதிடர்கள் சொன்னது உண்மையோ பொய்யோ என்பதை தாண்டி அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைகள் அதை பிடித்து கொண்டுதான் குருபரன் இத்தனை ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தார். நீங்க செய்யும் புண்ணியமெல்லாம் உங்க மகனை காக்கும் என்ற அந்த வார்த்தை தான். எதை தின்னா பித்தம் தெளியும் என்று இருந்த குடும்ப குருபரனுக்கு அவர்கள் காட்டிய வழி நல்ல வழி. எல்லா நல்ல காரியத்தையும் மகன் கையால் மகனுக்காகவே செய்தார். அதில் ஒரு பெரிய அதிசயம் என்ன என்றால், அவர் 1 லட்சம் என்று உதவி செய்தால் தொழிலில் எதிர்பாராமல் 1 கோடி வந்தது. ஆமாம், அவர் செய்ததை விட கடவுள் 100 மடங்கு அவருக்கு திருப்பி கொடுத்தார். இவரும் கோடி கோடியாக செலவு செய்தார். மனைவி முற்றிலும் நம்பிக்கை இழந்த போது கூட அவர் இழக்கவில்லை. அவர் தீவிர முருக பக்தர். எப்ப தேனுஷாவின் ஜாதகம் மகனுக்கு ஏற்ற மாதிரி இருந்ததோ அப்போதே அவருக்கு மகன் பிழைத்து விடுவான் என்ற நம்பிக்கை வந்துவிட்டது. அதன் பிறகு அவர் தன் மருமகளுக்காகத்தான் அதிகம் பூஜை செய்தார். இப்ப எல்லாம் நிராசையாகி என்னை இப்படி நிறுத்தி விட்டதே, என் உயிரை எடுத்துக்கொண்டு என் மருமகள் உயிரை கொடுத்திருக்கலாமே முருகா என்று முகம் மூடி தனியாக அவர் அந்த பெரிய காரிடாரின் ஒரு புறம் அமர்ந்திருக்க அங்கே கூட்டமாக வந்தார்கள் சம்மந்தி வீட்டார். அவர் எதையும் உணரும் நிலையில் இல்லை. அப்படியே இரு கைகளாலும் மூடிக்கொண்டு கண்ணீர் விட்டவரை நெருங்கியவர்கள், என்ன பெரிய மனுஷனே, ஐயா நீ எல்லாம் யோக்கியமானவனா? உனக்கு எப்படி மனசு வந்தது? பச்சை பொட்டு மாதிரி எங்கள் வீட்டு பொண்ணு, அதை எங்களுக்கே தெரியாமல் ஏமாற்றி உன் மகனை காப்பாற்ற என் மகளை பலி கொடுத்துட்டியே, நீ நல்லா இருப்பியா? நாசமா போக என்று நாகராஜன் வேகமாக அவரை நோக்கி 2 அடி எடுத்து வைத்தவரை பார்த்த குருபரன் நாகராஜன் சொன்ன வார்த்தையில் இது எப்படி இவருக்கு தெரிந்தது? சௌந்தரம் வாயை விட்டுட்டா போலவே என்று நினைத்தவர் அந்த சூழ்நிலையில் மகளை இழந்துட்டு நின்றவரை கண்டதும், என் மகனை நான் இழந்திருந்தால் இப்படித்தானே துடித்திருப்பேன், இது நியாயமான கோபம் தானே என்று அவர் தலைகுனிந்து நிற்க, அதெல்லாம் இல்லை, யார் சொன்னா எவர் சொன்னா என்று குருபரன் சவுண்டு விட்டு மேலே பேசியிருந்தா பொய்யோ என்று அவர்கள் பின்வாங்கி இருப்பார்கள். ஆனால் இவரோ மருமகள் சாக நாம தானே காரணம் என்ற குற்ற உணர்வில் இருந்ததால் அவர் அவர்களை எதிர்த்து எதுவும் பேசலை. அதுவே அவர்களுக்கு உண்மை என்று தெரியவும் நாகராஜன் கோபத்தோடு நாகராஜனும் தேனுஷா அத்தை மகன்களும் பெரியம்மா மகன்களும் குருபரனை கை வைத்து அடித்து விட்டார்கள். பெரியவர்கள் வாய்க்கு வந்ததை திட்டி தீர்த்தார்கள். உன் மகனுக்கு சாகணும் என்று கிரகம் இருந்தா வேற ஏதாவது செய்து காப்பாத்த பாரு, அதை விட்டுட்டு அந்த உண்மையை மறைச்சு எங்களை ஏமாத்தி எங்க பொண்ணை கட்டி வந்தியே, என் மகளை ஒரு நாள் ஒரு பொழுது நிம்மதியா உன் வீட்டில் இருந்தாளா? உன் மகனை காப்பாற்ற எந்த நேரமும் சாமி கும்பிடு பூஜை செய் என்று கொடுமைப்படுத்தினியே, கடைசியா என் மகள் செத்து உன் மகனை காப்பாற்றி விட்டாள். நீ நினைத்ததை சாதித்து விட்டாய். நாங்க எங்க பொண்ணை இழந்து தவிக்கிறோம் என்று கதறினார்கள். பொதுவாக இந்த மாதிரி பெரிய ஆட்களின் விஷயங்களில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று மருத்துவமனை நிர்வாகம் அந்த தளம் முழுவதையும் நன்றாக பார்த்து கொண்டு இருந்ததால் இவர்கள் குருபரனை தாக்கியது தெரியவும் 4-5 ஆட்களுடன் ஓடி வந்து குருபரனை காப்பாற்றி கொண்டு போனார்கள். ஆண்கள் இப்படி செய்ய நறுமுகையோ, அடி ஆத்தி, என் மகளை இப்படி பண்ணிப்புட்டாங்களே, நல்ல மனுஷங்க என்று நாங்கள் நம்பினதுக்கு எங்கள் மகளை காவு கொடுத்துட்டானுங்களே என்று நெஞ்சில் அடித்து கொண்டு அழுதவர் ஓடியது அந்த டீலக்ஸ் அறையை நோக்கித்தான். கூடவே இளவரசி, தெய்வானை, பிரியா அனைவரும் போனார்கள். அங்கே அவர்கள் அழுது கொண்டிருக்க, அடாடா என்ன மெப்பனைக்கு அழுகிறீங்களா? என் மகளை காவு கொடுக்கத்தானே எங்களை ஏமாத்தி கட்டிக்கிட்டு வந்தீங்க. அப்பவும் என் மக தேனு கேட்டாளே, அம்மா அவங்க ரொம்ப அழகா இருக்காங்க, பெரிய பணக்காரங்களாகவும் இருக்காங்க, அப்புறம் ஏன் நம்மளை மாதிரி சாதாரண வீட்டில் என்ன மாதிரி சாதாரண பொண்ணை தேர்ந்து எடுத்தாங்க என்று சந்தேகப்பட்டு கேட்டாளே, ஏதோ என் மக தேவன்ஷியும் கேட்டா, நாங்கள் தான் புரியாமல் உங்கள் புருஷன் சொன்னதை எந்த அளவு உண்மை என்று தெரியாமல் ஜாதகம் பொருந்தி இருக்கு என்று மேலோட்டமாக நினச்சிட்டோம். உங்களுக்கு மனசாட்சி இல்லையா?
நீங்களும் ரெண்டு பொண்ணை பெற்று வளர்த்தீங்க. உங்கள் மகளை யாராவது இப்படி கல்யாணம்ங்கிற பேரில் களப்பலியாக்கி இருந்தால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? என் பெத்த வயிறு எரியுதே எரியுதே. என் மகளை கட்டி கொடுத்துட்டு அந்த வீட்டுக்கு நிம்மதியாக சந்தோஷமாக நான் ஒரு நாள் போகலையே, நான் போய் பார்க்கலையே. பாவம் என் மக இந்த 3 மாசமா கட்டின புருஷன் கூட அவள் எதையும் அனுபவிக்கலையே. காலையில் 4:30 மணிக்கு பூஜைன்னு உட்கார வச்சிங்க, சாயந்தரம் 1 மணி நேரம் உட்கார வச்சு ஒரு இடத்துக்கு கூட என் மக கல்யாணமாகி புருஷன் கூட போகலையே. என் மக அந்த ஆள் கூட வாழ்ந்தாளா வாழலையான்னு கூட எனக்கு தெரியலையே. அந்த ஆள் கல்யாணத்தை அன்னைக்கே ஒரு முறை கூட ஒழுங்காக செய்யலை. மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு என் மகளை சங்கடப்படுத்தினாரு. என் மக கலங்கி நின்னான். நான் ஒருத்தி உங்களை நம்பி அவளை சமாதானப்படுத்தினேன். இப்போ தானே தெரியுது நீங்கள் என் மகளை பலியாடு ஆக்க கல்யாணம் பண்ணி கல்யாணம்னு மஞ்ச கயிற்றுல கட்டி இழுத்துக்கிட்டு போனீங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் அந்த மஞ்ச கயிற்றை அறுத்து போட்டிருப்பனே. என் மக பிழைச்சிருப்பாளே, புருஷன் இல்லாட்டி என்ன, என் மகளை என் கூட கடைசி வரை இருந்திருப்பாளே என்று நறுமுகை தலையில் அடித்து கொண்டு அழுதார். நீ கொஞ்சமாவது யோசித்து இருக்கணும் நறுமுகை. இந்த பணக்காரங்களுடைய தன்னோட சொந்த தங்கச்சி மக 3 பேர் இருக்கும்போது வெளியே பெண் தேடின போதே ஏன் ஏது என்ன அப்படின்னு விசாரிச்சு இருக்கணுமா? சொந்த தங்கச்சி மகளை கட்டினா அவ செத்து போயிடுவா. இதுவே வேற யாராவது ஒருத்தரோட மகள்னா நமக்கு என்ன? இதே உங்க தங்கச்சி மகளாக இருந்தால் ஒரே குடும்பத்தில் ஒரே குடும்பத்து பொண்ணாச்சு அப்படின்னு தான் அந்த பிள்ளைகளை பண்ணாமல் நம்ம வீட்டு பொண்ணை கட்டியிருக்கானுங்க இவனுங்க. மொத்த குடும்பமும் கூட்டுக்களவாணிங்க. நாங்கள் கேட்டோமே, ஏன் சொந்த தங்கச்சி மகளை கொடுக்கல எடுக்கலை அப்படின்னு. 3 பேருக்கும் ஜாதக பொருத்தம் இல்லை, அதனால தான்னு சொன்னாரே, நானும் நம்பினேன். ஏன் நம்ம சூரிய அண்ணே மகனுக்கு தேனுஷாவை பேசினோம், ஜாதகம் பொருந்தலை இல்லை, அதனால தானே வெளியிலே மாப்பிள்ளை தேடினோம் அப்படி நினச்சித்தான் நான் பெரும்பாடாக இருந்துட்டேனே. இவங்க எப்படி அந்த ஜோதிடர்கிட்ட சொல்லி வச்சிருந்து நம்மளை விசாரித்து பிளான் பண்ணி பெரிய மனுஷன் என்ற போர்வையில் எங்களை ஏமாற்றி என் மகளை இப்போ கொன்னுட்டீங்களேடா, கொன்னுட்டீங்களே. யார் உங்களை கேட்கறது? என் வயிறு பெத்த வயிறு எரியுது சொல்கிறேன், நீங்கள் நல்லாவே இருக்க மாட்டியே, நீங்கள் நல்லாவே இருக்க மாட்டியே என்று தன் நெஞ்சில் அடித்து கொண்டு சாபமிட்டார். இதோ பாருங்க, நீங்கள் பொண்ணை இழந்துட்டு நிற்கிறீங்க, அதனால தான் நீங்கள் பேசுகிறத நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமாம், யார் சொன்னது உங்களுக்கு எங்கள் பையனை காப்பாற்றத்தான் உங்கள் பொண்ணை கட்டினதா யார் சொன்னது என்று சந்திரா கேட்க, அடி ஆத்தி முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறீங்களே அத்தை, நானும் தேவன்சியும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தண்ணி எடுக்க இங்கே வந்து கதவை திறக்க கதவு ஏற்கனவே லேசாக திறந்திருந்தது. அப்போ தான் இவங்க அன்று சௌந்தரத்தை காட்டி இவங்க எல்லார்கிட்டையும் அவங்க பையன் 30 வயசில் இறந்துருவான், அவனை காப்பாற்றணும்னா ஜாதக பொருத்தம் சிலது வேணும், அது தேனுஷா கிட்ட தான் இருந்தது, அதனால தான் கட்டினோம் அப்படின்னு சொன்னாங்க, என் காதால கேட்டேன் என்று பிரியா சொல்ல, பொய் சொல்லாதீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் பேசினதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம் என்று அழுது கொண்டே தேவன்சி சொல்ல, இனி இதை மறைத்து ஒன்றும் ஆகப்போவது இல்லை, பிள்ளையை பறிகொடுத்தவுக பேசத்தான் செய்வாக என்று சௌந்தரம் சந்திராவின் கைப்பிடித்து தடுத்தார். நறுமுகை, உங்களை நம்பினேனே, என் மகளை நீங்கள் உள்ளங்கையில் வச்சு தாங்கினதை பார்த்து உங்களை நம்பி நான் ஏமாந்துட்டேன். மாமியார் மாமனார் நம்ம மகளை பொன்னொரு தொட்டு போவொரு தொட்டா தாங்குறாங்களே, ஏதோ கிரக கோளாறு என் மகளுக்கு அதுதான் போட்டு படுத்துது அப்படின்னு பெருந்தன்மையாக நினச்சிக்கிட்டு போனேனே, மருமகனும் முன்ன போல முகத்தை திருப்பிக்கிட்டு போகலை என்றதும் நம்பி ஏமாந்துட்டேன். இதெல்லாம் நடிப்பு, எங்களை என் மகளை கொல்ல நீங்கள் நடித்த நடிப்பு என்று எனக்கு தெரியாதே. செத்த என் மக மூஞ்சியை கூட நான் பார்க்கல, அதுக்குள்ள என் மகளை நீங்களும் உங்கள் புருஷனும் ஏன் குடும்பமே சேர்ந்து ஏமாற்றி நடித்து இப்போ கடைசியாக உங்கள் மகன் தாலி கட்டின பாவத்துக்கு என் மக யமனோட போராடி உங்கள் மகனை காப்பாற்றிட்டு அந்த யமனோடு அவள் போராட முடியாமல் தோற்று போய் அந்த யமனோடையே போயிட்டாளே. நீங்கள் நினச்சது நடந்துருச்சு, நீங்கள்லாம் ஒரு பெரிய மனுஷங்கன்னு நம்பி ஏமாந்துட்டோம். நீங்கள் செய்கிற புண்ணிய காரியமெல்லாம் என் மகளை பறி கொடுத்தா உங்களுக்கு பாவம் வராமல் இருக்கத்தான்னு நீங்கள் நினச்சிங்களே, அது எங்களுக்கு தெரியாமல் போச்சே. நீங்கள் எத்தனை பூஜை பண்ணி சாமி கும்பிட்டாலும் தெரிஞ்சே ஒரு பெண்ணை கல்யாணம்னு கட்டி வந்து இப்படி அவ சாக போறாள்னு தெரிஞ்சே செஞ்சது எவ்வளவு பெரிய துரோகம் தெரியுமா? இதற்கு எந்த சாமியும் உங்களுக்கு பாவ மன்னிப்பு கொடுக்காது. என் வயிறு எரியிற மாதிரி உங்கள் வயிறும் எரியும். கடவுளே, இப்போ தெரிந்த இந்த உண்மை அன்று என் மகளை பாம்பு கடித்து உயிருக்கு போராடினாலே அப்போ தெரிஞ்சிருந்தா நான் என் மக கழுத்தில் இருக்கிற மஞ்சக்கயத்தை அறுத்துட்டு என் மகளா உயிரோடு என் கூட இருன்னு கூட்டிக்கிட்டு போயிருப்பேனே என்று நறுமுகை அழுக, எல்லாம் இந்த அம்மா புருஷன் பண்ணின வேலை போல. அன்னைக்கே இந்த அம்மா ஏதோ அழுது ரொம்ப புலம்புச்சு. நாம் இருந்த மனநிலையில் கவலையில் அதை நம்ம கவனிக்கலை. இந்த அம்மா வாய் இல்லாமல் உண்மையை சொல்லி கொடுமுன்னு அந்த ஆள் இவங்களை வீட்டுக்கு அனுப்பிட்டாரு போல என்றாள் இளவரசி.